பூமகளே பொன்மகளே போடுகிறேன் முத்து நகை, பூந்தளிரே உன் முகத்தை காட்டு. பூமகளே பொன்மகளே போடுகிறேன் முத்து நகை, பூந்தளிரே உன் முகத்தை காட்டு. வகையை பாவகையுய் பொன் எழிலாய் கோர்த்திடவே பொற்புடனே நல்லருகை சூட்டு. பூமகளே பூமகளே பொன்மகளே போடுகிறேன் முத்து நகை, பூந்தளிரே உன் முகத்தை காட்டு. நாமகளே நாமகளே நல்ல தமிழ் நாவினிலே ஊறி வர, நாமகளே நல்ல தமிழ் நாவினிலே ஊறி வர, நல்லறிவை நெஞ்சினிலே நாட்டு. நாமகளே நல்ல தமிழ் நாவினிலே ஊறி வர, நல்லறிவை நெஞ்சினிலே நாட்டு. நானிகமும் சேர்ந்து வந்து நான் எழுதும் சிந்தனையை நாடிடவே தந்திடுவாய் பாட்டு. நானிகமும் சேர்ந்து வந்து நான் எழுதும் சிந்தனையை நாடிடவே தந்திடுவாய் பாட்டு. மகளே பொன் மகளே போடுகிறேன் முத்துநகை, பூந்தளிரே உன் முகத்தை காட்டு காட்டு. கோமகளே கொஞ்சு தமிழ் கோகமிடும் கைங்கரியம், கோமகளே கொஞ்சு தமிழ் கோகமிடும் கைங்கரியம், கொண்டு வந்து எந்தனுக்கு நீட்டு. குற்றமற்ற தீந்தமிழில் கூவிடவே வேண்டுகிறேன், குற்றமற்ற தீந்தமிழில் கூவிடவே வேண்டுகிறேன், கொத்துடனே கொண்டு வந்து ஊட்டு. ஆ பூமகளே பூமகளே பொன்மகளே போடுகிறேன் முத்து நகை, பூந்தளிரே உன் முகத்தை காட்டு. பாமகளே ஒன்றனுக்கு பாய்க்குடமாய் வாழ்த்திடுவேன், பாமகளே ஒன்றனுக்கு பாய்க்குடமாய் வாழ்த்திடுவேன், பண்புடனே பாவடியை தீட்டு, பண்புடனே பாவடியை தீட்டு. 10 விரல் மோதிரமும் பார்த்துனக்கு போட்டிடுவேன், பாங்குடனே என் அறிவை கூட்டு.
பத்து விரல் மோதிரமும் பார்த்துனக்கு போட்டிடுவேன் பாங்குடனே என் அறிவை கூட்டு. மகளே மகளே பொன் மகளே போடுகிறேன் முத்து நகை பூந்தகையே உன் முகத்தை காட்டு காட்டு. பூவகையை பாவகையும் பொன்யகையாய் கோத்திடவே பொற்புடனே நல்லருகை சூட்டு. மகளே மகளே.